விக்கிரவாண்டியிலும் நாங்குநேரிலும் வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. இரண்டு தொகுதிகளிலும் வாக்காளர் பொதுமக்கள் திமுக மற்றும் காங்கிரஸ் வேட்பாளர்களுக்கு பெருவாரியாக வாக்களிக்க வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி நாடாளுமன்ற தேர்தலில் மிக பெரும் தோல்வியை தழுவியது. அந்த கூட்டணி ஒரு ஒவ்வாமை கூட்டணி என்பதை மக்கள் தமது வாக்குகளின் மூலமாக தீர்ப்பளித்தார்கள். அதே நிலை இந்த இடைத்தேர்தலிலும் ஏற்படும் என்று நான் பெரிதும் நம்புகிறேன். திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி மகத்தான வெற்றி பெறும். சாதிய மதவாத சக்திகளுக்கு தமிழகத்தில் இடமில்லை என்பதை மீண்டும் இந்த இடைத்தேர்தல் முடிவுகள் நிலைநாட்டும் என்று நான் நம்புகிறேன். தமிழகத்தில் டெங்கு காய்ச்சல் பரவி வருகிறது. குறிப்பாக காஞ்சிபுரத்தில் அதிகரிப்ப அதிகரித்திருப்பதாக தெரிகிறது. இதற்கு தமிழக அரசு விரைவாக தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ள வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். தமிழகத்தில் தலித் மக்களுக்கு உரிய பாதுகாப்பு இல்லை. சட்டம் ஒழுங்கு முறையாக அல்லது சரியாக பேணப்படவில்லை. புரட்சியாளர் அம்பேத்கருடைய சிலையை வேதாரண்யத்தில் பட்டப்பகலில் காவல் நிலையத்திற்கு அருகேயே அருகிலேயே தகர்த்த கொடூரம் அரங்கேறியது இதற்கு சான்று. ஆகவே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தலித் மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, ஜான் தாமஸ் ஏழுமலை பஞ்சமி நிலத்தை மீட்பதற்காக போராடி உயிர் நீத்து இருபத்தைந்து ஆண்டுகளாகின்றன. இந்த இருபத்தைந்தாம் ஆண்டில், வீரவணக்க ஆண்டில் தமிழக அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் விடுக்கிற வேண்டுகோள், திமுக ஆட்சியின் போது நியமிக்கப்பட்ட பஞ்சமி நில மீட்பு ஆணையத்தை உயிர்ப்பிக்க வேண்டும், அதை செயல்படுத்த அனுமதிக்க வேண்டும், அல்லது ஒரு புதிய ஆணையத்தை தமிழக அரசு பஞ்சமி நிலங்களை மீட்பதற்காக அமைத்திட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பஞ்சமி நில போராளிகள் ஜான் தாமஸ் ஏழுமலைக்கு வீர வணக்கம். வீர விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். மீட்டெடு மண்ணை மீட்டெடுப்போம், போர் தொடுப்போம், போர் இறுதி வரைக்கும் போர் தொடுப்போம்.
பஞ்சமி நிலங்களை மீட்டெடுப்போம்.
அந்த போராளிகளுக்கு என்ன செய்தது? பஞ்சமி நிலத்தை எங்கே மீட்டு அவர்களுடைய உயிர் தியாகத்தை போற்றி இந்த இந்த பஞ்சமி நில மீட்பு பயணத்தை செயலாளர்
அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை. செங்கல்பட்டு நகரத்திலே மருத்துவமனைக்கு அருகில் துப்ப, ஆனால் காஞ்சிபுரம் மாவட்டத்திலே அனுமதி. எனவே பத்து நாட்கள் தள்ளி போட்டு இன்றைக்கு இருபதாம் தேதி இங்கே கூடியிருக்கிறோம். நினைவு தூணை எழுப்பியிருக்கிறோம். வீர வணக்கம் செலுத்தியிருக்கிறோம். எழுந்தார்கள். அவர்களின் சந்ததியினருக்கு பாதுகாப்பு தரக்கூடிய வகையில் துணையாக இருந்து நிற்கிறார்கள். சோர்வடையாத முயற்சி இருந்தால் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் எண்ணியதை எய்த முடியும் என்பதற்கு இது ஒரு சான்று. அழகிய ஆண் குழந்தைக்கு சோழவேந்தன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். சோழ
அத்தனை பேருக்கும் வீர வணக்கம், வணக்கம். மாபெரும் போராளிகள் ஜான் தாமஸ் ஏழுமலை படுகொலை
வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், சாதி ஒழிப்பு. மண்ணை மீட்டெடுப்போம், இழந்த மண்ணை மீட்டெடுப்போம். தமிழர் தலைமையிலே.
ஏற்றிருக்கிறார்கள். வீர வணக்கம், வீர வணக்கம்.
திருப்பி அடிப்போம், திருப்பி அடிப்போம், திருப்பி அடிப்போம், திருப்பி அடிப்போம். இனியும் நாங்கள் ஆடுகள் சீறி பாயும் சிறுத்தைகளாக எழுச்சி இழந்த மண்ணை மீட்டெடுப்போம். இறுதி
இந்த படம் மறையுது பாருங்க.
எங்கள் ஊர் பைபாஸ் ரோடில் உள்ள அம்பேத்கர் சிலை வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பேரணியை அப்போது நடத்தினோம். அந்த அப்போது எனக்கு தெரியாது, நான் இந்த நினைவுத்தூண் அமைப்பதற்கு நானும் ஒரு காரணமாக, அவர்களுக்கு நினைவுத்தூண் அமைப்பதற்கு நானும் ஒரு காரணமாக இருப்பேன் என்று அந்த வாய்ப்பினை வழங்கிய தலைவர் அவர்களுக்கு
அமைதி காத்து ஜான் தாமஸ், ஏழுமலை ஆகிய மண்ணுரிமை போராளிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துவோம்.